السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان. صدق الله العلي العظيم. புகழும் புகழ்ச்சியும் நம்மை எல்லாம் படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கு உரித்தாகட்டுமாக. அவனுடைய திருத்தூதர் நம் ஆரியூர் தலைவர் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் வழி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், இங்கே ஒன்று கூடியிருக்கக்கூடிய நம் அத்தனை பேர்கள் மீதும் அல்லாஹினுடைய சாந்தியும் சமாதானமும் நிறைவாக உண்டாகட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, சங்கை மிகுந்த ரமலானுடைய மாதத்தை அடைவதற்காக வேண்டி நாம் அல்லாஹ்விடத்திலே 2 மாத காலமாக துவா செய்து கொண்டிருந்தோம். அல்ஹம்துலில்லாஹ், இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் மக்ரிபிலிருந்து இன்ஷா அல்லாஹ் ரமலானுடைய மாதம் ஆரம்பமாகும் என்பதாக நாம் எல்லாம் பிறையை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் தஆலா அந்த ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தையும், ரமலானிலே நோன்பு வைக்கக்கூடிய பாக்கியத்தையும், இன்ன பிற அமல்கள் செய்யக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் தஆலா நம் அத்தனை பேர்களுக்கும் நிரப்பமான முறையிலே தந்தருள்வானாக. ஆமீன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, கடந்த வாரத்திலே ரமலான் மாதத்தின் மிக முக்கியமான அமல்களில் ஒன்றான நோன்பை குறித்து நாம் பார்த்தோம். நோன்பு யாரெல்லாம் வைக்க வேண்டும், நோன்பு வைப்பதனுடைய சிறப்பு என்ன, நோன்பு எவ்வளவு முக்கியத்துவமானது என்பதை குறித்தெல்லாம் பார்த்தோம். இந்த வார ஜும்மாவுடைய சிந்தனையாக ரமலானுடைய மாதத்திலே அதிகம் அதிகமாக நாம் செய்யக்கூடிய அமல்களிலே மிக முக்கியமான அமல் குர்ஆனை ஓதுதல் என்று சொன்னால், ரமலானுக்கும் குர்ஆனுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. அல்லாஹ் தஆலா திருமறையிலே இந்த குர்ஆனை குறித்து சொல்லும்போது, ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், ரமலானுடைய மாதம் அது எத்தகையது என்றால் உன்சில ஃபீஹில் குர்ஆன், அதிலேதான் குர்ஆன் இறக்கப்பட்டது.
ஹுதல் லின்னாசி வ பையினாத்தி மினல் ஹுதா வல் ஃபுர்கான். இந்த குர்ஆன் எப்பேற்பட்ட சக்தியுடையது என்று சொன்னால், மனிதர்களுக்கு நேர்வழி காட்டக்கூடியதாகவும் சத்தியம் எது அசத்தியம் எது என்பதை பிரித்து காட்டக்கூடிய ஒரு வேதமாக இருக்கிறது என்பதாக அல்லாஹ் தஆலா திருமறை குர்ஆன் ஷரீஃபை குறித்து திருமறையிலே சொல்லி காட்டுகிறார். அந்த வகையில் ரமலானுக்கும் குர்ஆனுக்கும் நெருங்கிய பந்தம் இருக்கிறது. குர்ஆன் ரமலானுடைய மாதத்திலே இறக்கப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு வேதம். இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்துல் கத்ர், லைலத்துல் கத்ருடைய இரவிலே தான் நாம் இந்த குர்ஆனை இறக்கினோம், முழுமைப்படுத்தினோம் என்பதாக அல்லாஹ் ரப்பல் இஸ்ஸத் திருமறையிலே சொல்லி காட்டுகிறார். அப்பேற்பட்ட அற்புதமான ரமலானுக்கு நெருக்கமான, ரமலானில் அதிகம் அதிகம் வாசிக்கப்பட வேண்டிய ஒன்றான இந்த குர்ஆனை நாம் ரமலானுடைய மாதத்திலே அதிகமாக நம்மோடு நாம் தொடர்பு படுத்திக் கொள்ள வேண்டும். அதிகமாக குர்ஆனோடு நாம் நம்முடைய நெருக்கத்தை ஆக்கிக் கொள்ள வேண்டும். குர்ஆனை அதிகமாக நாம் ஓதக்கூடியவர்களாக ரமலானிலே மாறிவிட வேண்டும். இன்னும் சொல்லப்போனால் உலகத்திலேயே ஒரு வேதத்தை பார்ப்பதற்கு நன்மை இருக்கிறது என்று சொன்னால் அது குர்ஆன் மட்டும்தான். எத்தனையோ வேதங்கள் இந்த உலகத்திலே இருக்கிறது. மற்ற சமயத்தை சார்ந்தவர்கள் எல்லாம் பல வேத நூல்களை வைத்திருக்கிறார்கள். அதற்கெல்லாம் இல்லாத ஒரு சிறப்பு இந்த உலகத்திலேயே ஒரு வேதத்தை பார்த்தால் நன்மை இருக்கு என்று சொல்லப்படக்கூடிய வேதம் இந்த குர்ஆன் மட்டும்தான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று விஷயங்களை நீங்கள் பார்ப்பது இபாதத் என்பதாக சொன்னார்கள். பார்த்தாலே அதற்கு நன்மை கிடைக்கும். அந்நதுரு இலல் காபதி இபாதத்துன், காபாவை பார்த்தாலே நன்மை இருக்கிறது. அதனால காபாவை பார்க்க செல்லக்கூடியவர்கள் காபாவை பார்த்தவுடன் அவர்களுடைய கண்களிலே கண்ணீர் முட்டிக்கொண்டு அவர்களை அறியாமலேயே கண்ணீர்கள் எல்லாம் வெளியே வரும் என்பதை நாம் அனுபவபூர்வமாக பார்த்திருக்கிறோம். அவ்வளவு சிறப்பானது காபா. அந்த காபாவை பார்த்தாலே நன்மை என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இரண்டாவது, அந்நதுரு ஃபி வஜ்ஹில் வாலிதைனி இபாதத்துன், உங்களை பெற்றெடுத்த பெற்றோர்களுடைய முகத்தை பார்ப்பது இபாதத் என்பதாக சொன்னார்கள். அப்படி என்றால் பெற்றோர்களுடைய விஷயத்தில் நம்ம எவ்வளவு கவனமாக இருக்க வேண்டும் என்பதை சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். யாருடைய முகத்தை பார்த்தாலே இபாதத் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறதோ அந்த பெற்றோர்களிடத்திலே நம்முடைய நடைமுறைகளை எல்லாம் நாம் சரிப்படுத்திக் கொள்ள வேண்டும். அவர்களை நோவினையான சொற்களை கொண்டோ, அசிங்கமான வார்த்தைகளை கொண்டோ, அருவருக்கத்தக்க வார்த்தைகளை கொண்டோ திட்டவோ பேசவோ எதுவும் கூடாது என்பதாக இறைமறை சொல்லி காட்டுகிறது. மூன்றாவதாக, அந்நதுரு இலல் முஸ்ஹஃபி இபாதத்துன், குர்ஆனை பார்ப்பதும் இபாதத் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். குர்ஆனுக்கு அவ்வளோ பெரிய ஒரு நன்மை இருக்கிறது. ஒருத்தர் குர்ஆனே ஓத தெரியல, அந்த குர்ஆனை எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்காருன்னு சொன்னா அதுல ரொம்ப நன்மை இருக்குது.
நிறைய பேர்களை, நிறைய பள்ளிவாசல்களை நாம் பார்த்திருக்கிறோம். குர்ஆன் ஓத தெரியாது, ஆனா குர்ஆனை திறந்து வச்சுட்டு அழுவாங்க. நான் ஓத வேண்டிய வயசுல ஓதலையே, நான் படிக்க வேண்டிய வயசுல இந்த குர்ஆனை படிக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த குர்ஆனை திறந்து வச்சு அழுது அதை முத்தமிட்டு மூடி வைப்பார்கள். அந்த குர்ஆனுடைய வசனங்களை அப்படியே சும்மா வந்து ஓதுறா மாதிரி என்ன செய்வாங்கன்னு சொன்னா அப்படியே தொட்டி தடவி பார்ப்பார்கள். இப்படிப்பட்ட பெரியவர்களை எல்லாம் நாம் பார்த்திருக்கிறோம். அப்ப அந்த குர்ஆனை பார்ப்பது இபாதத், அந்த குர்ஆனை பார்த்தாலே நன்மை என்பதாக நமக்கு நம்முடைய மார்க்கம் சொல்லி காட்டுகிறது. அப்பேற்பட்ட அந்த குர்ஆன் இறங்கிய மாதத்திலே குர்ஆனை அதிகம் அதிகமாக நாம் பார்க்க வேண்டும், குர்ஆனை அதிகமாக நாம் ஓத வேண்டும். குர்ஆனை ஓத ஓத நன்மை என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். குர்ஆனிலே அலிஃப் லாம் மீம் என்பதை நான் ஒரு வார்த்தை என்று சொல்லவில்லை. அலிஃப் என்பது ஒரு வார்த்தை, லாம் என்பது ஒரு வார்த்தை, மீம் என்பது ஒரு வார்த்தை. அலிஃபுக்கு 10 நன்மை, லாமுக்கு 10 நன்மை, மீமுக்கு 10 நன்மை என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்படி என்றால் முழு குர்ஆனில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் நம்ம கணக்கிட்டோம் என்று சொன்னால் கிட்டத்தட்ட 32 கோடி லட்சத்திற்கு மேலாக அந்த நன்மை கிடைக்கிறது என்பதாக சொல்லப்படுகிறது. அவ்வளவு நன்மைகளை நமக்கு என்ன செய்கிறது குர்ஆன் அள்ளி தருகிறது. ஆகையால் இந்த ரமலானுடைய மாதத்துல அதிகமாக நாம் குர்ஆனை ஓதக்கூடியவர்களாக மாறிவிட வேண்டும். குர்ஆனை காலையில் எழுந்தது முதல் இரவு படுக்கும் வரைக்கும், இரவு நேரங்களிலையும் ரமலானுடைய காலங்களில் குர்ஆனை கேட்பதிலேயும் நம்முடைய வாழ்க்கையை நாம் சரிப்படுத்திக் கொள்ள வேண்டும். குர்ஆனை நன்கு ஓத தெரிந்தவர்கள் அந்த ரமலானுடைய மாதத்துல அதிகமாக அந்த குர்ஆனை ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ரமலானுடைய மாதத்துல ஒவ்வொரு வருடமும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து ஒரு தடவை குர்ஆனை ஓதி காண்பிப்பார்கள், மீண்டும் ஓத கேட்பார்கள். ரசூலுல்லாஹ்வுடைய கடைசி அந்திம காலத்திலே, ரசூலுல்லாஹ்வுடைய மரண நேரம் நெருங்கக்கூடிய அந்த வருடத்திலே 2 தடவை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன செய்தார்கள்? இந்த குர்ஆனை ஓதி காண்பித்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 2 தடவை என்ன செய்தார்கள்? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஓதி காண்பித்தார்கள் என்பதாக நாம் ஹதீஸிலே பார்க்கிறோம். இப்போ குறைந்தபட்சம் ரமலானுடைய மாதத்தில் ஒரு தடவையாவது முழு குர்ஆனையும் ஓத வேண்டும். ஒரு தடவையாவது முழு குர்ஆனையும் பார்த்து ஓத வேண்டும். நன்கு ஓத தெரிந்தவர்கள் ஒரு தடவையாவது முடிக்க வேண்டும். குறைந்தபட்சம் 3 தடவை முடிக்கலாம். 10 நாளைக்கு ஒரு குர்ஆன் என்று சொன்னால் 3 10 வருகிறது. 3 10-இலே 3 பத்தாக மூன்றாக பிரித்து நாம் என்ன செய்யலாம்? 3 குர்ஆனை முடிக்கலாம். அல் மாஹிரு பில் குர்ஆன் மஅ ஸஃபரத்தில் கிராமில் பரரா. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், குர்ஆனை நன்கு ஓதத் தெரிந்தவர்கள், குர்ஆனை நல்ல முறையிலே ஓதக்கூடியவர்கள் நாளை மறுமை நாளிலே மலக்குமார்களோடு இருப்பார்கள் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். கண்ணியமான சங்கை மிகுந்த அந்த மலக்குமார்களோடு இருப்பார்கள். வல்லதி தஅஃபிஹில் குர்ஆன், யார் குர்ஆனை திக்கி திக்கி ஓதுகிறாரோ அவருக்கு லஹு அஜ்ரானி, 2 கூலிகள் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. காரணம், குர்ஆனை ஓத வேண்டும் என்ற ஆசை அவருக்கு, ஆனால் ஓத முடியவில்லை. இருந்தாலும் குர்ஆனை ஓதுகிறார், திக்குகிறார், ஓதுகிறார், திக்குகிறார், மீண்டும் அதை ஓத முயற்சிக்கிறார். அதனால் அல்லாஹ் தஆலா அவருக்கு என்ன செய்கிறான்? 2 கூலிகளை தருகிறான் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இப்ப குர்ஆனை எப்படி நீங்க கையாண்டாலும் அதற்கு நன்மை இருக்கிறது. பார்த்தாலும் நன்மை, திறமையாக ஓதினாலும் நன்மை, திக்கி திக்கி ஓதினாலும் நன்மை, எப்படி ஓதினாலும் குர்ஆனை ஓதுபவர்களுக்கு அந்த குர்ஆன் நன்மையை தந்து கொண்டே இருக்கும் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டி இருக்கிறார்கள். ஆகையால் அந்த குர்ஆன் இறங்கிய மாதத்திலே குர்ஆனோடு நம்முடைய தொடர்பு மிக அதிகமாக இருக்க வேண்டும். குர்ஆனை கையில வைத்திருக்கிறோம், இதுதான் பொதுமறை என்பதாக சொல்லிக் கொண்டிருக்கிறோம், இதுதான் உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மக்களுக்கும் நேர் வழிகாட்டக்கூடிய ஒரு அற்புதமான வேதம் என்பதாக சொல்லிக் கொண்டிருக்கிறோம். மனதை தொட்டு கேளுங்கள், மனதை தொட்டு பாருங்கள், எத்தனை பேருக்கு குர்ஆனை வாசிக்க தெரியும்? எத்தனை பேருக்கு குர்ஆனை ஓத தெரியும்? குர்ஆனை கையில வைத்திருக்கிறோம், நாங்கள் குர்ஆன் உடையவர்கள் என்பதாக சொல்லுகிறோம், எங்களுக்கு அற்புதமான வேதம் அல்லாஹ்வினால் இறக்கப்பட்டிருக்கு என்பதாக சொல்லுகிறோம். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 23 வருடங்கள் தவமாய் தவம் இருந்து இந்த குர்ஆனை இந்த சமூகத்திற்கு அர்ப்பணித்து சென்றிருக்கிறார்கள் என்றெல்லாம் நாம் வாய்க்கிலேயே பேசுகிறோம். ஆனால் இந்த குர்ஆனை நாம் எந்த அளவுக்கு நம்முடைய உள்ளத்தோடு தொடர்பு படுத்தி வைத்திருக்கிறோம் என்பதை நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். குறைகளும் குறைவுதான். ரொம்ப பேர்ட்ட வந்து நம்ம குர்ஆனை ஓதுங்க என்பதாக சொன்னோம் என்று சொன்னால், எனக்கு ஒரு 10 சூரா தெரியும், அதுவும் பார்த்து தெரியாது, மனனம் செய்ய வைத்தார்கள், மனனம் செய்து நான் ஓதிக்கொண்டிருக்கிறேன். எதற்காக வேண்டி? தொழுகைக்காக வேண்டி. தொழுகை கூட வேண்டுமே, குர்ஆன் இல்லாமல் தொழுகை கூடாது. இப்ப தொழுகை கூட வேண்டும் என்பதற்காக வேண்டி ஒரு 10 சூரா நான் ஹஸரத்துல கேட்டுட்டு அல்லது ஜமாத்துல போயிட்டு நான் 10 சூரா மனப்பாடம் பண்ணி வச்சிருக்கிறேன், அதை திரும்ப திரும்ப ரிப்பீட்டா நான் ஓதிக்கிட்டு இருக்கிறேன் என்பதாக சொல்லுவார்களே தவிர, குர்ஆனை நீங்க பார்த்து ஓதுங்க என்பதாக சொன்னோம் என்று சொன்னால் நிறைய பேர்கள் யோசிக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபையால் இன்றைக்கு நிறைய இடங்கள்ல மத்த மதரசாக்கள் உயிரோட்டமாக இருக்கிறது. குர்ஆனை பிள்ளைகள் எல்லாம் ஓதிக்கொண்டிருக்கிறார்கள். வயது ஒரு தடை அல்ல, எந்த காலத்திலேயும் குர்ஆனை கற்றுக்கொள்ளலாம். மரண தருவாயின் நெருக்கத்திலே கூட என்ன செய்யலாம், நம்ம குர்ஆனை கற்றுக்கொள்ளலாம். குர்ஆன் என்பது அல்லாஹ் தஆலா திருமறையிலே சொல்லி காட்டுகிறான், மிகவும் லேசானது. வலக்கத் யஸ்ஸர்னல் குர்ஆன லித்திக்ர், ஓதுவதற்கு மிக லேசாக இந்த குர்ஆனை நாம் இறக்கி வைத்திருக்கிறோம் என்பதாக அல்லாஹ் தஆலா திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். அதனால இந்த குர்ஆனை ஓதுவது என்பது கஷ்டம் அல்ல. நம்ம கஷ்டமா நினைக்கும் போது எல்லாமே நமக்கு கஷ்டமாயிடும்.
இந்த உலகத்தினுடைய விஷயமாக இருக்கட்டும், ஆகிரத்தினுடைய விஷயமாக இருக்கட்டும், நம்ம எதை லேசுன்னு நினைக்கிறோமோ அது நமக்கு லேசா இருக்கும், எதை நம்ம கஷ்டமா நினைக்கிறோமோ அது கஷ்டமா இருக்கும். குர்ஆனை ஓதுவது இலகுவானது என்பதாக நாம் நினைத்தோம் என்று சொன்னால், ஜெய்சா நியத் வைசா பரக்கத், எப்படி நம்ம நியத் வைக்கிறோமோ அப்படித்தான் நமக்கு வந்து எல்லாமே கைகூடும். குர்ஆனை நான் இதுவரைக்கும் கற்றுக்கொள்ளவில்லை, ஓதவில்லை, என்னுடைய வயதை நான் வீணாக்கி விட்டேன், குர்ஆனை இனிமேலாவது நான் ஓத கற்றுக்கொள்வேன் என்பதாக குர்ஆனை ஓத நாம் முயற்சிக்க வேண்டும். இன்னைக்கு எவ்வளோ வந்துருச்சுங்க. இன்னைக்கு வந்து வீட்டில் உட்கார்ந்த வாரம் எல்லாத்தையும் கற்றுக்கொள்ளக்கூடிய எவ்வளோ வழிமுறைகள் வந்து விட்டது. ஆன்லைன் கிளாஸ் வந்துருச்சு, அதுல உட்கார்ந்து படிக்கலாம். நேரம் இல்லாதவர்களுக்கு நான் சொல்கிறேன், நேரமே எனக்கு நான் கிடைக்கல, நேரமே இல்லை, நான் வந்து ஆபீஸ்ல இருக்கிறேன், வீட்டில் இருக்கிறேன், எங்கேயும் வெளியே போக முடியல, இதற்காக வேண்டி நேரம் கொடுக்க முடியவில்லை என்று சொல்லக்கூடியவர்கள் கூட ஆன்லைன் கிளாஸ் என்பதாக வந்துவிட்டது. ஒரு அரை மணி நேரம் கொடுத்தோம் என்று சொன்னால் அந்த குர்ஆனை கற்றுக்கொள்ளலாம். நீ குர்ஆனை ஓதக்கூடிய அந்த வழிமுறைகளை சொல்லக்கூடிய எத்தனையோ ஆப்புகள் வந்துவிட்டது, அதன் வழியாக கூட கற்றுக்கொள்ளலாம். ஏன்னா இன்னைக்கு நம்ம உலகத்துல எல்லாவற்றையுமே என்ன செய்யறோம், வந்து எப்படியாவது கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி ஏதாவது ஒரு வழியை தேடுகிறோம், அதை கற்றுக்கொள்கிறோம், அதை அடைகிறோம். ஆனால் இந்த குர்ஆன் இதை ஓதுவதற்கு எந்த விதமான முயற்சியை நாம் எடுப்பதில்லை. அது அன்புமிக்கவர்களே, ரமலானுடைய மாதம் வருகிறது, குர்ஆன் இறங்கிய மாதம் வருகிறது. இந்த மாதத்திலே நாம் ஒரு அஸ்ம், நாம் உறுதியை கொள்ள வேண்டும். நான் இவ்வளவு நாள என்னுடைய நாட்களை நான் வீணாக்கி விட்டேன், வயதை வீணாக்கி விட்டேன், வாலிபத்தை வீணாக்கி விட்டேன், இனிமேலாவது இந்த குர்ஆனோடு என்னுடைய தொடர்பை நான் ஆக்கிக் கொள்வேன் என்பதாக இந்த குர்ஆனை நாம் என்ன செய்யணும்னு சொன்னால், அதிகம் அதிகமாக நம்முடைய வாழ்க்கையை நாம் கொண்டு வர கடமைப்பட்டிருக்க வேண்டும். அதிகம் அதிகமாக இந்த குர்ஆனை ஓத வேண்டும். குர்ஆன் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை இந்த சமூகத்திலே எழுச்சியை உருவாக்கியது. சாதாரணமான ஒரு வார்த்தையை கேட்டார்கள் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். குர்ஆனுடைய வார்த்தையை கேட்ட மாத்திரத்திலே அல்லாஹ் தஆலா எவ்வளவு பெரிய ஒரு பவரை அல்லாஹ் தஆலா அந்த குர்ஆனில் வைத்திருக்கிறான், ஈமானை அல்லாஹ் தஆலா கொடுக்கிறான். எந்த கை எந்த வாய் சொன்னது? ரசூலுல்லாஹ்வுடைய தலையை கொய்து வருகிறேன் என்பதாக வாளை எடுத்துக்கொண்டு உருமிக் கொண்டு சென்றார் உமர் ரலியல்லாஹு. ரசூலுல்லாஹ்வுடைய தலையை நான் எடுத்துட்டு வந்து தரேன் என்பதாக சொல்லிக் கொண்டு போகிறார். போற வழியில ஒருத்தர் சொல்றாரு, உங்களுடைய தங்கச்சி வந்து என்ன செய்யறாங்கன்னு சொன்னா குர்ஆனை ஓதி கொண்டிருக்கிறார்கள், அவங்கள நீங்க போய் முதல்ல பார்க்கல, அவங்கெல்லாம் இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டாங்க, நீங்க என்ன போய் வேற ஒருத்தரை திருத்த போறீங்க, ரசூலுல்லாஹ்வை கொலை செய்ய போறீங்க, ரசூலுல்லாஹ்வை அவங்களே ஏத்துக்கிட்டாங்க என்பதாக சொல்லும் போது அவங்க வீட்டுக்கு போறாரு, பார்க்கிறாரு. தோஹா மா அன்சல்னா அலைக்கல் குர்ஆன லிதஷ்கா என்ற அந்த ஆயத்தை கேட்ட மாத்திரத்திலேயே உமர் ரலியல்லாஹு உள்ளத்திலே ஒரு விதமான ஒரு பதபதைப்பு ஏற்படுகிறது, ஒரு பயம் வருகிறது, அழுகிறார்கள், ஈமானை ஏற்றுக்கொள்கிறார்கள். குர்ஆனுக்கு அவ்வளவு பெரிய ஒரு சக்தி இருக்கிறது. அந்த குர்ஆனைத்தான் நாம் இன்றைக்கு கையிலே வைத்துக் கொண்டு நாம் எதை எதையோ தேடிக்கொண்டிருக்கிறோம், நிம்மதிக்காக வேண்டி எங்கெங்கேயோ தேடிக்கொண்டிருக்கிறோம். மேலை நாடுகள்லாம் வந்து இஸ்லாத்தை ஏத்துக்கிறாங்கன்னு சொன்னா குர்ஆனை படிச்சு இஸ்லாத்தை ஏத்துக்கிறாங்க என்பதாக நாம் படிக்கிறோம். எத்தனையோ பேர்கள் இன்னைக்கு இஸ்லாத்துல வந்துட்டு இருக்கிறாங்க. காரணம் அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, குர்ஆனை நாங்கள் படித்தோம், அதனால் நாங்கள் இஸ்லாத்துக்கு வந்துட்டோம் என்பதாக சொல்கிறார்கள். அவங்க அரபி மொழி தெரியாதவர்கள். அப்ப குர்ஆனை எப்படி அவங்க படிச்சாங்க?
குர்ஆனுடைய தர்ஜுமாக்களை படிக்கிறார்கள். பல மொழிகளிலே மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. நீங்க பெரும்பாலும் இஸ்லாத்தை ஏற்று வந்தவர்களை நீங்கள் பாருங்கள், குர்ஆனுடைய தர்ஜுமாக்களை அவர்கள் தொடர்ந்து படிக்கிறார்கள். அந்த தர்ஜுமாக்கள் அவருடைய உள்ளத்துல ஒரு பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இஸ்லாத்துக்கு வருகிறார்கள். மேல நாடுகள் இப்படித்தான் எல்லாரும் இஸ்லாத்துக்கு வராங்க. சமீபத்தில் ஒரு ஹஜ்ரத் அவர்கள் பயான்ல சொன்னாங்க, நியூயார்க்ல ஒரு லைப்ரரி, அந்த லைப்ரரியில கலீல் ஜிப்ரான் என்று சொல்லக்கூடியவர் அந்த லைப்ரரியை பார்க்கிறார். அந்த லைப்ரரியை அவர் தான் வந்து அவருடைய கண்காணிப்புல வச்சிருக்கிறார். அவர் வந்து ஒரு கிறிஸ்துவர். அவருக்கு வந்து அந்த லைப்ரரியில் இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, இந்த குர்ஆனை வந்து நீங்க முன்னாடி வச்சிருக்கீங்க, வர்றவங்களாம் என்ன செய்யறாங்க, அதை எடுத்து பார்த்து அதை படிச்சு ஈமானை ஏற்றுக்கொள்கிறார்கள். அதனால நீங்க என்ன செய்யுங்கன்னு சொன்னா, அந்த குர்ஆனை எடுத்து ஓரமா வச்சிருங்க, யாருடைய கைக்கும் கிடைக்காத இடத்துல அந்த குர்ஆனை நீங்க வச்சிருங்க என்பதாக அவருக்கு ஆர்டர் போடுறாங்க. அந்த மாதிரி அவர் என்ன செய்யறாருன்னு சொன்னா, எடுத்து ஒரு ஓரமா ஒதுக்கமா லைப்ரரியில மூலையில ஒரு இடத்துல வச்சிடுறாரு. வச்சிட்ட பிறகு அவருக்கு இரவுல ஒரு யோசனை வருகிறது, ஏன் இந்த குர்ஆனை மட்டும் தூக்கி ஓரமா வைக்க சொல்லியிருக்கிறாங்க, ஏன் அதை மட்டும் ஒரு மூலையில வைக்க சொல்றாங்க, மற்ற நூல்கள் எல்லாம் முன்னால் இருக்கிறது, குர்ஆன் மட்டும் பின்னால் இருக்கிறது என்ற ஒரு யோசனை அவருக்கு. சரி, அந்த குர்ஆன்ல என்னதான் இருக்குன்னு சொல்லிட்டு அவர் எடுத்து படிக்க ஆரம்பிக்கிறார். இடைவெளியில அவருக்கு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் அந்த குர்ஆனை எடுத்து வாசிக்கிறார், அதனுடைய தர்ஜுமாவை வாசிக்கிறார். 6 மாதம் காலம் கூட பிடிக்கவில்லை. அவருடைய உள்ளத்தில் அல்லாஹ் தஆலா எவ்வளவு பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கலீல் ஜிப்ரான் என்ற பெயரை இப்ராஹிம் என்பதாக மாற்றிக்கொண்டு இஸ்லாத்தை ஏற்கிறார். இதுதாங்க குர்ஆன். குர்ஆன் சாதாரணமானதல்ல. அதற்கு பிறகு அந்த லைப்ரரிக்கு யாரெல்லாம் வராங்களோ இவரே குர்ஆன் எடுத்து கொடுக்கிறது, படிங்க, இஸ்லாத்துக்கு வாங்க என்பதாக. அல்லாஹ் தஆலா நீ எவ்வளவுதான் ஒளிச்சு வச்சாலும், எவ்வளவுதான் மூளை முடுக்குல வச்சாலும், யாருடைய பார்வைக்கு படாமல் நீங்கள் வைத்தாலும் கூட அந்த குர்ஆனின் மூலமாக ஒருவருக்கு அல்லாஹ் தஆலா நேர்வழி கொடுக்க வேண்டும் என்பதாக நினைத்து விட்டான் என்று சொன்னால் எப்படி வேண்டுமானாலும் நேர்வழியை கொடுத்து விடுவான். அப்பேற்பட்ட அற்புதமான வேதங்க அந்த குர்ஆன். அந்த குர்ஆனை நம்ம கையில வச்சிருக்கிறோம். அதனால அந்த குர்ஆனை நாம் எப்பொழுதும் ஓதக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ரமலானுடைய மாதத்துல நமக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது, நிறைய நேரங்கள் இருக்கிறது. ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் நாம் இந்த குர்ஆனை வாசிக்கலாம். ஃபஜ்ருக்கு பிறகு உட்கார்ந்து ஒரு அஞ்சு பக்கத்தை நம்ம வாசிக்கலாம், 5 பக்கத்தை ஓதலாம். இப்படி நீங்க கணக்கு போட்டீங்கன்னு சொன்னா ஒவ்வொரு வக்துக்கு பிறகு ஒரு 5 பக்கம் அல்லது ஒரு 3 பக்கம் என்று நம்ம கணக்கிட்டு ஒவ்வொரு நாளும் ஓத ஆரம்பித்தோம் என்று சொன்னால் ஒரு மாதத்துல என்ன செஞ்சலாம், நம்ம ஒரு குர்ஆனை முழுமையாக முடித்து விடலாம். சரி, இதை குர்ஆனை நம்மளால ஓத முடியல, நமக்கு ஓத தெரியலன்னு சொன்னா அதை ஓத கேட்பதற்காக வேண்டிதான் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா தராவி தொழுகை ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. தராவீஹ் தொழுகையில 20 ரக்காயத்திலே ஒவ்வொரு நாளும் ஒரு குர்ஆன் அல்லது 1.25 ஜுசு குர்ஆன் ஓதப்படுகிறது, 1.25 ஜுசு ஓதப்படுகிறது.
அந்த 27 நாட்களிலே முழு குர்ஆனை பூர்த்தி செய்யப்படுகிறது. வைதா குர்ஆன் குர்ஆன் ஃபஸ்தமிஉ லஹு வஅன்சிது லஅல்லக்கும் துர்ஹமூன். குர்ஆன் ஓதப்பட்டால் நீங்க அதை செவிதாழ்த்தி கேளுங்கள், வாய்ப்பொத்தி இருங்கள், லஅல்லக்கும் துர்ஹமூன், நீங்கள் ரஹ்மத் செய்யப்படலாம் என்று அல்லாஹ் தஆலா திருமறையிலே சொல்லி காட்டுகிறார். அப்ப அந்த குர்ஆனை செவிமடுத்து கேட்பதும் ஒரு இபாதத், நமக்கு நன்மை. பார்த்தாலும் நன்மை, நாம் ஓதினாலும் நன்மை, அதை கேட்டாலும் நன்மை. இவ்வளவு அற்புதமான வேதங்க, எவ்வளவு பேருக்கு வழிகாட்டி கொண்டிருக்கிறது, எவ்வளவு பேருக்கு நேர் வழியை கொடுத்து கொண்டிருக்கிறது. அந்த குர்ஆனை நாம் ரமலானிலே அதிகமாக என்ன செய்ய வேண்டும்? நம்மோடு நாம் தொடர்பு படுத்திக் கொள்ள வேண்டும். அதிகமாக நாம் குர்ஆனை ஓதக்கூடியவர்களாக ரமலானுடைய மாதத்திலே நாம் மாறிவிட வேண்டும். குர்ஆன் நிறைய பேர்களுக்கு நேர்வழியை காட்டியிருக்கிறது. ஃபுதைல் இப்னு இயால் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு பெரியார், அவங்களுடைய வேலையே சின்ன வயசுல என்னன்னு சொன்னா திருடுறது தான், கொள்ளை அடிக்கிறது, இதுதான் அவங்களுடைய வேலையே. ஒரு நேரத்தில் அவங்க அந்த ஒரு குர்ஆனுடைய வசனத்தை கேட்கிறாங்க, அவங்களுடைய உள்ளத்துல பெரிய ஒரு மாற்றத்தை அந்த குர்ஆன் ஏற்படுத்துகிறது. பின்னால் ஒரு பெரியாராக மாறுகிறார். எந்த அளவுக்கு என்று சொன்னால் மக்காவிலே தொலை வைக்கக்கூடிய ஒரு இமாமாகவும் மாறுகிறார் ஃபுதைல் இப்னு இயால். எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் கொடுக்கிறான். இன்னைக்கு கரண்ட்ல இருக்கக்கூடிய சுதைசி இமாம், நாமெல்லாம் அவங்களுடைய குரலுக்கு அடிமை. மக்காவில் இருக்கக்கூடிய சுதைசி இமாம் அவருடைய குர்ஆனுடைய அந்த குரலை கேட்டோம் என்று சொன்னால் ஒரு ஆனந்தம் ஏற்படுகிறது. எவ்வளவு அற்புதமான ஒரு குரல் அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிறான் என்றெல்லாம் நாம் ஆனந்தப்படுகிறோம். அவருடைய சிறிய வயதுல அவங்க அம்மா செஞ்ச துவா, என்னுடைய பையன் வந்து என்ன செய்யணும்னு சொன்னா மக்காவுல ஹரம்ல தொலை வைக்கணும் என்று அல்லாஹ்ட்ட துவா செய்யறாங்க. துவா செய்தோடு மட்டும் அல்லாமல் தன்னுடைய பிள்ளைக்கும் சொல்றாங்க, நீங்க ஹரம்ல தொலை வைக்கணும், நீ அதுக்காக வேண்டி துவா செய்து கொண்டே இரு, நானும் உனக்கு துவா செய்யறேன். இந்த தாயாருடைய துவா எவ்வளவு பெரிய பவர் பாருங்க. இன்னைக்கு முழு உலகமும் அவருடைய அந்த குரலை கேட்கிறது குர்ஆனின் வழியாக. இவ்வளவு அற்புதமான குரலை அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிறார். குர்ஆனை ஓதுவது சிறப்பு, அது அழகான துணியிலே ஓது மிக அழகான சிறப்பு என்பதாக நாம் ஹதீஸ்களிலே பார்க்கிறோம். ஒரு தடவை இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு வந்து ரசூலுல்லாஹ் அழைக்கிறாங்க. இப்னு மஸ்ஊதே நீங்க வாங்க என்பதாக அழைச்சு ரசூலுல்லாஹ் ஓத சொல்றாங்க. நீங்க ஓதுங்க, நான் அதை கேட்கணும் என்பதாக சொல்கிறார்கள். அப்ப அந்த இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு சொல்றாங்க, யார் ரசூலுல்லாஹ், குர்ஆன் உங்களுக்கு இறங்கி இருக்குது, இறங்கிய உங்களுக்கு இறங்கிய அந்த குர்ஆனை நான் ஓதி நீங்க கேட்கிறதா என்பதாக சொல்லும் போது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அல்லாஹ் தஆலா உங்களை ஓதி அதை என்னை கேட்க சொல்லியிருக்கிறான் என்பதாக சொல்கிறார். என்னுடைய பெயரை அல்லாஹ் தஆலா சொன்னானா என்பதாக இப்னு மஸ்ஊத் கேட்கிறார்கள். ஆமாம், உங்களுடைய பெயரை சொல்லிதான் இப்னு மஸ்ஊதை அழைத்து நீங்கள் ஓதச் சொல்லுங்கள், நீங்கள் கேளுங்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லியிருக்கிறான் என்பதாக இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அந்த குரலை குர்ஆனின் வழியாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார் என்பதாக நாம் ஹதீஸிலே பார்க்கிறோம். இன்னொரு சஹாபி மிக அழகான முறையிலே குர்ஆனை ஓதுவார்கள். அவர் குர்ஆனை ஓதிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த நிலையில ரசூலுல்லாஹ் பின்னாடி இருந்து கேட்கிறாங்க.
மறைந்திருந்த அந்த குர்ஆனுடைய அந்த கிராத்தை கேட்கிறாங்க. அவ்வளவு அற்புதமான கிராத்து. காலையில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க இரவு முழுக்க ஓதுன அந்த குர்ஆனை நான் கேட்டேன், எவ்வளவு அழகான குரல் அல்லாஹ் தஆலா உங்களுக்கு கொடுத்திருக்கிறான். தாவூத் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் தஆலா எவ்வளவு ஒரு அழகான ஒரு குரலை கொடுத்திருந்தானோ அது மாதிரியான குரலை உங்களுக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிறான் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாராட்டினார்கள். அப்ப குர்ஆனை வந்து என்ன செய்யணும்னு சொன்னா அழகிய துணியிலே ஓத வேண்டும். சினிமா ராகங்கள் இல்லாமல் அந்த மெட்டுக்கெல்லாம் ஓதக்கூடாது. சில பேர் நான் நல்லா ராகமா ஓதுறேன், நல்ல கிராத்தா ஓதுறேன்னு சொல்லிட்டு இந்த மெட்டுக்கெல்லாம் எழுத்துறக்கூடாது. குர்ஆனை வந்து எப்படி ஓதணுமோ அப்படி ஓதணும். வரத்தில் குர்ஆனை கமா அல்லாஹ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி அந்த குர்ஆனை ஓதினார்களோ அந்த மாதிரி என்ன செய்யணும்னு சொன்னா அந்த குர்ஆனை ஓதணும். தர்த்தீலா குர்ஆனை நீங்க வந்து முறையா ஓதுங்க, அழகிய துணியில ஓதுங்க என்பதாக குர்ஆனிலேயும் ஹதீஸிலேயும் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப இந்த குர்ஆனை நாம் தஜ்வீதான முறையிலே ஓதும் போது அல்லாஹ் தஆலா அந்த குர்ஆனுக்குரிய அற்புதமான நன்மைகளை நமக்கு என்ன செய்வான்னு சொன்னா நமக்கு தருவார். குர்ஆன் இன்றளவும் என்ன செய்கிறது, உலகத்திற்கே சவால் விட்டுக் கொண்டிருக்கிறது. வயின் குன்தும் ஃபீ ரைபின் மிம்மா நஸ்ஸல்னா அலா அப்தினா ஃபஅது பி சூரத்தின் மின் மிஸ்லி. உங்களால் முடிந்தால் இந்த குர்ஆனில் இருக்கக்கூடிய ஒரு ஆயத்தை போன்று அல்லது ஒரு சூறாவை போன்று எதையாவது ஒன்றை கொண்டு வாருங்கள் என்பதாக இன்றளவுக்கும் 1450 வருடங்களுக்கு மேலாக சவால் விட்டுக் கொண்டிருக்கிறது குர்ஆன். யாராலும் கொண்டு வர முடியவில்லை, எவராலும் கொண்டு வர முடியவில்லை. ரசூலுல்லாஹ்வுடைய காலத்திலே எவ்வளவு முயற்சி செய்தார்கள். இதற்கு நிகராக ஒரு ஆயத், இதற்கு நிகராக ஒரு சூரா கொண்டு வர வேண்டும் என்பதாக எத்தனையோ கவிஞர்கள் முயற்சி செய்தார்கள். எல்லாம் தோல்வியிலே தான் முடிந்தது. ஒருத்தர் போய் சொல்றாங்க, நீங்க இந்த குர்ஆன் மாதிரி ஏதாவது ஒரு ஆயத்தை எழுதுங்க, நம்ம பார்த்தரலாம், இந்த ரசூல்லா ஒரு கை பார்த்தரலாம், இந்த குர்ஆன் பொய் என்பதாக சொல்லி பார்த்தரலாம் என்பதாக ஒருத்தர் போய் சொல்றாங்க. அவர் மிகப்பெரிய, அவர் பேர் வந்து லபீதுன்னு நினைக்கிறேன். அவர் வந்து ரொம்ப குர்ஆன்ல ஒரு கவிநயத்தில் தேர்ச்சி பெற்றவர். அவர்கிட்ட போய் கொடுக்குறாங்க. அவரா எழுதி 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 என்ன செய்யறாரு, கிழிச்சு கிழிச்சு போய் போட்டு போட்டு பேப்பரா போட்டு வச்சிருக்கிறார். உள்ள நுழைஞ்சு பார்த்தா அவர் வாட்டுக்கு எழுதிக்கிட்டே இருக்கிறார், எல்லாத்தையும் கிழிச்சு கிழிச்சு போட்டு வச்சிருக்கிறாரே தவிர எழுதி ஒரு வார்த்தை கூட எழுதல. கடைசியில சொல்றாரு, இது வந்து மனிதர்களுடைய வார்த்தை அல்ல, இது மனிதர்களை எல்லாம் படைத்த அல்லாஹ்வுடைய வார்த்தை, இதற்கு நிகராக ஒரு வார்த்தை யாராலும் கொண்டு வர முடியாது என்பதாக அவர் ஒத்துக்கொள்கிறார். குர்ஆன் அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு வேதம், அற்புதமான ஒரு வேதத்தை நாம் பெற்றிருக்கிறோம். அந்த வேதம் தான் இந்த ரமலானுடைய மாதத்தில் இறங்கியது, நேர்வழி காட்டக்கூடியது, சத்தியம் எது அசத்தியம் என்பது எது என்பதை பிரித்து காட்டக்கூடியது. இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான், நுனஸ்ஸிலு மினல் குர்ஆன் மா ஹுவ ஷிஃபாஉம் வ ரஹ்மத்துல் லில் முஃமினீன். இந்த முஃமின்களுக்கு ஷிஃபாவை இந்த குர்ஆனுடைய ஆயத்தின் மூலமாக நாம் வைத்திருக்கிறோம் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான்.
குர்ஆனுடைய எந்த ஆயத்துக்களை ஓதினாலும் அந்த ஆயத் அந்த மனிதனுக்கு ஷிஃபாவை தரும். ஒன்றும் இல்லை, காலை நேரத்திலையும் மாலை நேரத்திலையும் வந்து கீழே நின்று ஓதி பார்ப்பதற்காக நிற்கிறாங்க பாருங்க. போய் தனியாலாம் நின்று நம்ம ஓதி பார்க்கணும்னு அவசியமே கிடையாது. தொழுகையில் இருக்கிறோம் பார்த்தீங்களா, மகரிப் தொழுகிறோம், அல்ஹம்து சூரா துணை சூரா ஓதுறோம். ஃபஜ்ர் தொழுகையில் அல்ஹம்து சூரா துணை சூறாக்கள் ஓதுறோம், குர்ஆனுடைய வசனங்களை ஓதுறோம், ஓத கேட்கிறோம். அப்படியே போயிட்டு நம்ம ஊதி விட்டாலே அது பெரிய ஒரு பரக்கத்து, அவங்களுக்கு ஷிஃபாவை தரும் அது. ஏன்னா அது ஒன்று நம்முடைய வாயில ஓதி இருக்கிறோம், ரெண்டாவது நம்முடைய காதுல கேட்டு இருக்கிறோம். இப்படி இந்த நிலையில போய் நம்ம வந்து அவங்களுக்கு என்ன செய்யணும், கீழே நிற்கிறவங்களுக்கு நம்ம ஓதி விட்டாலே அது ஷிஃபாவை தரும். இன்னைக்கு நம்மளை விட அவங்க தான் அதிகமான நம்பிக்கை இந்த குர்ஆனின் மீது வைத்திருக்கிறார்கள். பள்ளிவாசலுக்கு போனா அங்க பாய்மார்கள் ஓதி விட்டார்கள் என்று சொன்னால் ஷிஃபாவை தரும் என்பதாக அவர்கள் அதீத நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். காரணம், அவருக்கு ஷிஃபா கிடைக்கிறது. இதுதான் உண்மை. இங்கிருந்து ஓதி செல்வதால் அவங்களுக்கு என்ன செய்யுது, ஷிஃபா கிடைக்கிறது. இப்ப குர்ஆனுடைய ஆயத்திற்கு அவ்வளவு பெரிய ஒரு பவர் இருக்கிறது. அதை மற்றவர்கள் விளங்கி இருக்கிறார்கள். நம்முடைய சமுதாயம் குர்ஆனை கையிலே வைத்துக் கொண்டு நாம் எங்கெங்கோ ஷிஃபாவிற்காக வேண்டி தேடிக்கொண்டிருக்கிறோம், எங்கெங்கோ நம்முடைய உடல் நலத்தினுடைய அந்த விஷயத்திற்காக வேண்டி நாம் தேடிக்கொண்டிருக்கிறோம். எல்லாம் குர்ஆன்ல இருக்கிறது. முதல்ல குர்ஆன்ல தேடணும், அதோடு மற்ற விஷயங்களை நம்ம முயற்சி செய்யணும். முதல்ல குர்ஆனிலிருந்து நம்முடைய சிகிச்சையை ஆரம்பம் செய்ய வேண்டும். அல்லாஹ் தஆலா ரமலானுடைய மாதத்தில் இறக்கி அருளப்பட்ட இந்த குர்ஆனுடைய வேதத்தோடு நம்முடைய தொடர்பை அதிகப்படுத்துவானாக. தினமும் குர்ஆனை பார்க்கக்கூடியவர்களாக, தினமும் குர்ஆனை ஓதக்கூடியவர்களாக, தினமும் குர்ஆனை கேட்கக்கூடியவர்களாக, குர்ஆனோடு நம்முடைய தொடர்புகளை எந்த வகையிலே வைத்துக் கொள்ள முடியுமோ அந்த வகையிலெல்லாம் நம் குர்ஆனோடு நம்முடைய தொடர்புகளை வைத்துக் கொள்வோம். அல்லாஹ் தஆலா அந்த பாக்கியத்தை ரமலானுடைய மாதத்திலே நமக்கு தருவானாக. அதிகம் அதிகமாக குர்ஆனை ஓதக்கூடிய பாக்கியத்தை தருவானாக என்று சொல்லி வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.